இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, ஒரு ஊரினிலே ஆலயத்திற்குள் ஒரு குழந்தை சத்தமாக, எனக்கு நூறுரூபா வேணும் கடவுளே, I want to buy a big choco bar அப்படி என்று அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இறைவனிடம் ஜெபித்து கொண்டிருக்கிறது. அது அந்த கோவிலில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று ஃபாதர் பாவ சங்கீர்த்தன தொட்டியில அமர்ந்திருக்கிறார். இவ்வாறாக இந்த குழந்தை மிக சத்தமாக எனக்கு நூறுரூபா வேணும் கடவுளே, எனக்கு நூறுரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபித்து கொண்டே இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே ஃபாதருக்கு வந்து ரொம்ப கோவம் பட்டு சரி பாக்கெட்டில் கையை பார்க்குறாரு. பாக்கெட்டில் அவர் ரொம்ப ஏழ்மையான ஃபாதராக இருப்பார்னு நினைக்கிறேன். ஐம்பது ரூபா தான் இருந்திருக்கு. எடுத்துன்னு வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்துருக்கிறாரு. பாருங்க ஆண்டவரே, இந்த ஃபாதர் எவ்வளோ கஞ்சத்தனமாக்குறாரு, நீங்கள் நூறுரூவா குத்து அனுப்பிச்சிங்க, இவர் ஐம்பது ரூபாயை ஆட்டையை போட்டுட்டு ஐம்பது ரூபா தான் என்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிச்சான். இது நகைச்சுவை, சிரிக்கலனாலும் பரவாயில்லை. இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்களானது இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகின்ற போல அதிகமான வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவதன் வழியாகவோ, நிறைய அடுக்கு சொற்களை நாம் பயன்படுத்தி கொண்டே போவதாகவோ, நிறைய நேரங்கள் நாம் ஜெபத்தில் செலவிடுவதாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சாவு ஊர்தி போன்றதுதான் என்று ஒருவர் சொல்லுகிறார். இந்த ஜெபமானது இறைவனுடைய அந்த உள்ளத்தையும் நம்முடைய உள்ளத்தையும் இணைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் மிக நேர்த்தியான ஜெபமாக இருக்க இயலும் என்று நம்முடைய கிறித்துவ வாழ்க்கையின் பாரம்பரியம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. உண்மையான ஜெபம் எது அப்படின்னு நம்ம நம்மளை கேட்டு பார்த்தோம்னா, நம்முடைய லைஃபே ஜெபமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குமே அழைப்பாக இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியுமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை ஜெபமாக மாற வேண்டும். அப்படி மாறவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையானது போலி பிம்பங்களுக்குள், காணல் நீர்களுக்குள் மாட்டி தவிக்கக்கூடும் என்பதனை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஜெபத்தை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுப்பவராக இருக்கிறார்.
இந்த ஜெபத்தை முழுமையாக செய்யாத ஒருவரால், அவற்றை உள்ளார்ந்து அனுபவிக்க இயலாத ஒருவரால் அதை மற்றவருக்கு கொடுக்க இயலாது, சொல்லிக் கொடுக்க இயலாது. மார்க்கு ஆறு நாற்பத்தி ஆறிலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஜெபித்திருக்கிறார். அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். ஜெபம் வந்து அவருடைய வாழ்க்கையினிலே எப்பேற்பட்ட மாற்றங்களை கொண்டிருக்கிறது. ஜெபத்தின் வழியாக அவர் தன்னுடைய உறவை தன்னுடைய அப்பா தந்தையிடம் எவ்வாறு வளர்த்திருக்கிறார் என்பதனை அவர் முழுமையாய் அறிந்திருக்கிறார். ஆகையால் தான் தன்னுடைய சீடர்களுக்கும் அந்த ஜெபத்தினுடைய அந்த சிறப்பு தன்மைகளை எடுத்து கூறுபவராக இருக்கிறார். இந்த ஜெபம் என்பது ஏதோ ஒரு குழுவாக இன்றைய காலகட்டங்களில் நாம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, ஆனால் இந்த ஜெபம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒன்றாக, தனிப்பட்ட அனுபவமாக இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மார்க் ஆறு ஆறுல, ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். அதை தொடர்ந்து வருகிற வசனங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தந்தை உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம கேட்கலாமா வேண்டாமா? ஜெபத்தின் வழியாக நம்ம பெட்டிஷனை கொடுக்கலாமா வேண்டாமா? நம்ம வேண்டுதல்களை கேட்கலாமா வேண்டாமா? நம்ம வாய் திறந்து கேட்கலனாலும் கடவுளுக்கு நம்ம தேவை என்ன என்று தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம தேவைகளை அறிந்தவராய் இருக்கிறார். அப்ப நம்ம வாய் திறந்து கேட்கலனா கூட இறைவன் செய்யக்கூடியவராகத்தான் இருக்கிறார். ஆனாலும் கூட நம் ஜெபங்களின் வழியாக நாம் கேட்கப்பட வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இதற்கு ஒவ்வொரு தாய்மார்களுமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு அம்மாவுக்கும் தெரிந்த ஒன்று. ஆனா அந்த அம்மா பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப நினைப்பாங்க? நேரம் ஆண்டுமே நினைப்பாங்களா? குழந்தை அழும்போது தான் கொடுப்பாங்க. ஆனா எல்லா அம்மாக்களுமே மாசற்ற இதயத்தோடு மாசற்ற அன்போடு தன்னுடைய குழந்தைக்கு தேவையானவற்றை அனைத்தும் கொடுக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். ஆனால் அந்த குழந்தை அழுவுகின்ற போது, அந்த குழந்தை அம்மாவை நோக்கி பார்க்கின்ற போது அந்த அம்மா கண்டிப்பா ரியலைஸ் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் அப்படி என்று. இந்த நிகழ்வு தான் நம்முடைய ஜெபத்தினுடைய வாழ்வியலாக இருக்கிறது. நிறைய நேரங்களில் கடவுள் நம்முடைய தேவைகளை அறிந்தவராக இருக்கிறார். ஆனால் நாம் வாயை திறந்து இறைவனிடம் கேட்கின்ற போது டக்குன்னு அம்மா எப்படி குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்களோ அதுபோல இறைவனுடைய பராமரிப்பானது, அவருடைய கிருபையானது ஒவ்வொரு மானிடர்களையும் புடைச்சூழும் என்பதனை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த ஜெபம் என்பது மூன்று வகையாக இருக்கிறது. ஒன்று, பிரேயர் ஆஃப் thanks giving, நன்றி சொல்லுதல். இறைவனிடம் இருந்து நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் இறைவனே நீ தான் என்னுடைய வாழ்க்கையின் முதலும் முற்றுமாயிருக்கிறாய், இது வரைக்கும் என்ன நன்றாக பேணி காத்து எல்லா விதமான அருள் வளங்களாலும் என்னுடைய வாழ்க்கையை நிறைத்து கொண்டிருக்கிறாய் என்று இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு செஷனாகும். அடுத்தது prayer in prayer is worship, devotion to God and praying praying with him அப்படின்னு சொல்லுது. அது வந்து இறைவனிடம் நம்முடைய அன்றாட தேவைகளையும் ஒரு ஒரு உள்ளத்தையும் எடுத்துரைப்பதாக, த டிவோஷன் டு காட், நம்முடைய உள்ளிருக்கிற அந்த உள் உணர்வுகளை ஆண்டவருக்கு நாம் சொல்லிக் கொடுப்பவர்களாகவும் நம் கேட்பவராகவும். மூன்றாவது a direct plea for divine intervention என்று சொல்லுகிறது, மன்றாடுதல். இங்கதான் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கேட்க கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த மூன்று ஜெபங்களும் நன்றி கூறுகிற அதுவாக இருந்தாலும் சரி, வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, இறைவனிடம் நம்முடைய தேவைகளை சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றுமே இறைவனுடைய அந்த மனதிற்குள், இறைவனுடைய உறவுக்குள் நம்மை நம்முடைய சிந்தனைகளை பரிமாற்றம் செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். யாருக்கு இடையில பரிமாற்றம் நடக்க வேண்டும் இந்த ஜெபத்தின் வாயிலாக என்றால், கடவுளுக்கும் மானிடர்களாக இருக்கிற நமக்கும் இடையிலான அந்த சிந்தனை பரிமாற்றமானது நிகழ்கிறது. நாம நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒண்ணு நினைச்சு வச்சு கடவுளிடம் ஜெபித்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த ஜெபங்கள் செய்வதனுடைய வழியாக இறைவன் தம்முடைய வாழ்விற்கு என்ன ஒரு வரையறை வைத்திருக்கிறார் என்பதனை அந்த ஜெபத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த ஜெபமானது நமக்கு ஒரு கருவியாக இருக்கிறது. A prayer is a tool that helps you to create a success என்று நமக்கு சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கனவுகளையுமே இந்த ஜெபங்களின் வழியாக நாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதனை நமக்கு அந்த ஹோப் ஐ நிறைவாக தரக்கூடியதாக இருக்கிறது.
கடவுள் நம்மை முழுமையாய் அறிந்திருந்தாலும், நம்முடைய எல்லா தேவைகளையுமே நிறைவேற்றக்கூடியவராக இருந்தாலும், அவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருந்து நம்மை செயலாற்றக்கூடியவராக இருந்தாலும், எப்போதுமே நம்முடைய இந்த மனதானது நமக்கு பிடிச்ச போலதான் கடவுள் நமக்கு வரங்களை நல்க வேண்டும், நமக்கு செயல்களை செய்ய வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் கடவுளை நம்முடைய ஜெபத்திற்குள் வைத்து நாம் நம்முடைய ஜெபங்கள் வாயிலாக நமக்கு தேவையான வரங்களை கேட்க வல்லவர்களாக நாம் இருக்கிறோம். கடவுளை ஒரு வரையறைக்குள் நாம் புகுத்திவிட நாம் ஆசைப்படுகிறோம். நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் எனக்கு வேண்டும் அப்படி என்று நிறைய நேரங்களில் கடவுள் நமக்காக வைத்திருக்கிற அந்த வரையறைக்குள் நம்முடைய வாழ்க்கையை கொடுக்க தயங்குகிறோம், மறுக்கிறோம். நிறைய நேரங்களில் நாம கூச்சல் போட்டு இந்த குழந்தை எவ்வாறு அந்த சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூச்சல் போட்டு கேட்டு அழம்பிடிச்சு அழுது கொண்டே இருந்ததோ அது ஒரு வகையான ஒரு ஜபமாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு சில நேரங்களில் மௌனமா இருந்து தன்னுடைய காரியத்தை செயல்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அது ஒரு ஜபமாக இருக்கிறது. இந்த இருவகை ஜபங்களிலும் முக்கியமாக கருதப்படுவது இறைவனுடைய மனநிலை அறிந்து அவருடைய சிந்தனைகளும் நம்முடைய சிந்தனைகளும் ஒன்றாக செயல்படுத்தப்படுகிறதா என்று நாம் நினைக்க வேண்டும். நிறைய வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே மக்கள் பார்க்க வேண்டும் என்று நாம் ஜபிக்கிற ஜபங்கள் எல்லாம் நம்முடைய அறிவுக்கு அது மடமையாக சென்று அமைகிறது. ஒரு சில நேரங்களில் மௌனமாக இறைவனுடைய மனம் நம்முடைய சிந்தனைக்குள் வருகின்ற போது நாம் அந்த உண்மையான அந்த தெய்வீக ஜபத்தினுடைய அரும்பெரும் கொடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த ஜபத்தின் வாயிலாக இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், தந்தை என்று அழைப்பதற்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கிறார். அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் இறைவனை கண்டு அஞ்சுவதற்கும் இறைவனுடைய பெயரை சொல்லுவதற்கு பயப்படுகிற ஒரு சில சூழ்நிலைகள் இருந்தது. முக்கியமாக இந்த யூதர்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, புறவினத்தார்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவர்கள் இறைவனுடைய அந்த பிரசன்னத்திற்குள் செல்லுவதற்கு ஜெபத்தின் வாயிலாக இறைவனுடைய அந்த பெயரை சொல்லுவதற்கு கூட பயந்த ஒரு காலகட்டமாக இருந்த ஒரு காலம் அது. அந்த காலகட்டத்தில் அவர் தயங்காமல் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று எல்லோருடைய மனநிலைகளையும் ஒருமித்த மனநிலையோடு அப்பா தந்தை என்கின்ற அந்த மனநிலையில் அவருடைய சீடர்களை பயிற்றுவிக்கிறார். மக்களுக்கு எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு தூரத்துல வைத்து பார்த்திருந்த அந்த உறவு முறையை சொல்லுவதற்கு அஞ்சுகின்ற அவருடைய பெயரை அவர் ஏதோ ஒரு பாஸ் போலையும் கீழே இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய அடிமைகளை போன்று நினைத்து கொண்டிருந்த அந்த மனநிலையில் மனநிலையிலிருந்து அவர் தந்தை என்கின்ற அந்த அந்தஸ்தை, அந்த மரியாதையை, அந்த இணக்கமான அந்த உறவு முறைக்கு ஏற்ற வகையினிலே இறைமகன் இயேசு இந்த ஜெபத்தினை அவருடைய சீடர்களுக்கும் வாழுகிற மக்களுக்கும் தர வல்லவராய் இருந்திருக்கிறார். அப்படி யாவே நம்முடைய கடவுளாக இருந்தார் என்றால் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், நம்மோடு வாழுகிற மற்ற உறவு முறைகள் எல்லாருமே நமக்கெல்லாம் யாரா இருக்கிறாங்க? அவர் நம்மளுக்கு அப்பானா, மற்றவங்க எல்லாம் நமக்கு சகோதர சகோதரிகள். அப்படி இறைவனுடைய அந்த உறவு முறைகளுக்குள், அந்த இறை உறவு முறைகளுக்குள் நம்மை நாம் முழுமையாக நம்மை கையளிக்கின்ற போது இன்றைய உலகத்தினிலே நாம் பார்க்கின்ற அனுபவிக்கின்ற இந்த சண்டை சச்சரவுகள், பொறாமைப்படுகின்ற குணங்கள், விட்டு கொடுக்காத மனநிலை, அமைதியற்ற உறவு முறைகள் இவையெல்லாம் தகர்க்கப்பட வேண்டும் என்று அன்றே அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இறைவன் நம்முடைய தந்தையாக இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் வாழுகிற எல்லா மானிட குலங்களும் நம்முடைய உறவு முறைகளுக்குள் வருகிறார்கள். அவர்கள் நம்முடைய சகோதரராகவும் சகோதரிகளாகவும் இருக்கிறார்கள். தொடக்க நூலிலே நாம் அழகாக பார்க்கிறோம், இந்த மானிடர்கள் இறைவனுடைய சாயலையும் இறைவனுடைய மதிப்பீடுகளையும் ஏற்றுக்கொண்டவர்களாக அவர்கள் உருவெடுக்கிறார்கள். அவருடைய இமேஜ் அண்ட் லைக்னஸ்ல இந்த இந்த கிரியேஷன் ஆனது ஃபுல்ஃபில் ஆகிறது. எல்லா மானிடர்களுமே இறைவனுடைய சாயலிலும் உருவிலுமே படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய அப்பா தந்தையினுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸை பார்த்தோம் என்றால் சிறிதளவும் மாசுபடாத, எல்லோரையும் நேசிக்கக்கூடிய, எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடிய, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாத அந்த சிந்தனையற்ற தூய்மையான மனநிலையை குறிக்கிறது. நாம் அனைவருமே இறைவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய உருவில் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் நாமும் அப்பேற்பட்ட கண்ணியமான தூய்மையான வாழ்க்கையை வாழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி நம்ம வாழல அப்படின்னா இந்த தவக்காலமானது நமக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்தினிலே எல்லாவற்றையும் படைத்த நம் ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய மகனையே இந்த உலகத்திற்கு கையளித்து நம் அவருடைய அன்பையும் கருணையும் வெளிப்படுத்திருக்கிறார். நம்ம தியானத்துல பார்த்தது போல அவருடைய அதிமிகு இரக்கத்தையும் அதிமிகு அன்பையும் மிக நேர்த்தியாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த பெற்றுக்கொண்ட அன்பையும் இரக்கத்தையும் நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோமா இல்லையா என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவ்வாறு நாம் பகிராத நேரங்களில் நாம் ஒவ்வொருவர்களுமே பொய்யராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நடித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பொருள். நம்முடைய ஆண்டவரை அப்பா என்று அழைக்கவும் சக மனிதர்களை சகோதர சகோதரிகளாகவும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுகிற எல்லா செயல்களிலும் அப்பேற்பட்ட ஒரு செயல்பாடுகள் இல்லை என்றால் நாம் அனைவருமே பொய்யராக இருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இன்றைய காலகட்டங்களில் இவை நமக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாகவும் நம்மை சுய பரிசோதனை செய்து மாற்றிக்கொள்ளக்கூடியதற்கு ஒரு காரணியாக அமைகிறது. முதல் வாசகத்தினிலே நாம் பார்க்கிறோம், பொழிகின்ற பனியும் மழையும் தன்னுடைய பயனை முழுமையாக கொடுத்து அது திரும்புகிறது. விதைப்பவனுக்கு உணவையும் விதையையும் இது கொடுக்கிறது. ஆகையினால் அங்கிருந்து புறப்படுகிற எதுவும் தன்னுடைய நன்மையை கொடுக்காமல் என்னிடம் திரும்பி வராது என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இறைவனுடைய அருளால் ஒரு குடையாக இருக்கிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் ஒரு மேன்மை இருக்கிறது. ஒவ்வொருவர்களும் ஒரு விதமான பணியினை செய்ய, ஒரு சில அருள் அடையாளங்களை செய்ய இந்த புவியினிலே மனிதர்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இறைவனுடைய வார்த்தையானது தன்னுடைய பலனை இந்த தரணியிலே கொடுத்து மீண்டும் திரும்புகிறது. மழையும் பனியும் தன்னால் இயன்றவரை முழுமையாக தன்னை அர்ப்பணித்து இறைவனுடைய அருளுக்கு தன்னை சான்று பகருகிறது என்றால், இறைவனுடைய படைப்பினிலே மிகவும் தேர்ந்தவர்களாக அனைத்திலும் மிகுதியானவர்களாக இருக்கிற நாம் ஒவ்வொருவர்களுமே நமது வாழ்விற்கான அடையாளம், நமது வாழ்விற்கான ஒவ்வொரு தேவையும் மிக நேர்த்தியாகவே இருக்கிறது. அந்த விதத்தினில பெற்றுக்கொண்ட அந்த அன்பையும் இரக்கத்திற்கும் நாம் பெற்றுக்கொண்ட வாழ்க்கை என்னும் பரிசிற்கு நாம் இந்த தரணியில் கிறித்தவனாக கிறித்தவளாக செய்வது என்ன என்று நாம் கேள்வி கேட்கக்கூடிய நாளாக, சுத்திகரிப்பு செய்து கொள்ளக்கூடிய நாளாக, முழுமையாக நம்முடைய மனமாற்றத்தை நாடி தேடுபவர்களாக இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய பிறப்பு என்பது ஒரு தெய்வீகமான ஒன்று. அது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இந்த பிரபஞ்சத்தில் வந்த வண்ணமாயிருக்கிறது. அது இறைவன் இந்த பிரபஞ்சத்தை அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை மீண்டும் மீண்டுமாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை இறைவனை நாம் மீண்டும் மீண்டுமாக அன்பு செய்து கொண்டிருக்கிறோமா என்று நம்மை கேள்வி கேட்கவும், அவருடைய சாயலையும் உருவையும் தாங்கி வாழுகிற நம்மால் இந்த தரணிக்கு நம்மால் எனத புனித தன்மையை, என்ன ஒரு நல்ல செயல்களை செய்ய முடிகிறதா என்பதனை கேள்வி கேட்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறில் மிக அழகாக சொல்லப்படுகிறது, பார், நான் உனது பெயரை என் உள்ளங்கையிலே செதுக்கி வைத்திருக்கிறேன், நான் எப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று மிக அழகாக சொல்லுகிறது. ஒருவேளை இந்த வார்த்தைகளை நாம் இப்படியாக போட்டு பார்க்கலாம். இறைவனுடைய பெயரை, இறைவனுடைய சிந்தனையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் வைத்திருக்கிறோமா?
இறைவனை பற்றி நாம் இரவும் பகலுமாக நினைத்து கொண்டிருக்கிறோமா? வெறும் ஜெபத்தில் மட்டும் நாம் இறைவனோடு பேசிக்கொள்ளக்கூடியவர்களாக இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையே, கிறித்துவ வாழ்க்கையே ஒரு ஜெபமாக மாறுவதற்கான ஒரு அழைப்பு என்பதனை உணர்ந்தவர்களாக நாம் வாழுகிற ஒவ்வொரு நொடியுமே நம்முடைய வாழ்க்கையின் ஜெபமாக அமைய வேண்டும். அங்கு இறைவனுடைய சிந்தனையும் நம்முடைய சிந்தனையும் ஒருமித்ததாய் அங்கு ஒன்றிணைய வேண்டும். இவ்வாறு இருக்கின்ற நேரத்தினிலே இறைவனுடைய மனநிலையை நாம் செயலாக்கம் பெற முடியும். நிறைய நேரங்களில் கடவுளை நாம் கண்டிஷன் போட்டு அவருடைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையினிலே வராமல் தடுத்து விடுபவர்களாக இந்த ஜெபத்தின் வாயிலாக நிறைய நிறைய பெட்டிஷன்ஸை நம்ம கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த நாட்களிலிருந்து ஆண்டவரிடம் நாம் கேட்போம், ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் என்னுடைய வாழ்க்கை அமையட்டும். இந்த ஜெபம் என்பது இறைவனிடம் நாம் பேரம் பேசுகிற ஒரு நிகழ்வாக இல்லாமல் நம்முடைய இதயங்கள் இறைவனுடைய இரக்கத்தினில் முழுமையாய் இணைந்து இறைவனுடைய சித்தமானது நம்முடைய வாழ்க்கையினிலே முழுமையாய் ஒரு ஊற்றெடுக்க நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கிறித்துவ வாழ்க்கையின் அழைப்பாக இருக்கிற இந்த ஜெபமானது நம்மை ஒருபடி இறைவன் பாதத்தில் சமர்ப்பிக்க நாம் வேண்டுவோம். இறைவன் நாம் ஒவ்வொருவருடைய பெயரையும் ஆய்ந்து அறிந்தவராயிருக்கிறார். நாம் ஒவ்வொருவரை பற்றியும் இரவும் பகலுமாக நினைக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களில் மட்டும் அவரை நினைக்கக்கூடியவராக இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் அவரை நினைக்கக்கூடியவராக, அவருடைய அன்பத்திற்கும் இரக்கத்திற்கும் சான்று பகரக்கூடியவர்களாக அமைந்திட இந்த தெய்வீக திருப்பலியிலே வரம் வேண்டி இணைந்திடுவோம்.